கோவையில் நடைபெற்ற இயற்கை வேளாண் மாநாட்டில் 18,000 கோடி ரூபாய் நிதியை விவசாயிகளுக்கு பிரதமர் மோடி விடுவித்தார். பிரதமர் மோடியின் கோவை வருகையின் ஹைலைட்ஸை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு இயற்கை வேளாண்மை கூட்டமைப்பு சார்பில் தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாட்டை பிரதமர் மோடி கோவை கொடிசியா வளாகத்தில் தொடங்கி வைத்தார். விமானம் மூலம் கோவை வந்தடைந்த பிரதமர் மோடியை ஆளுநர் ரவி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் அமைச்சர் வேலுமணி, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன், மத்திய இணையமைச்சர் எல். முருகன், பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai, பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் வரவேற்றனர். பிரதமர் மோடிக்கு Annamalai எலுமிச்சை கனியை அன்பாக வழங்க பிரதமர் மோடி அவரை தட்டி கொடுத்து வாழ்த்தினார். கோவை விமான நிலையத்திலிருந்து கொடிசியா வரை சாலை மார்க்கமாக வந்த பிரதமர் மோடிக்கு பாஜகவினரும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பளித்தனர். காரில் இருந்தபடியே பிரதமர் மோடி கையசைத்து மக்களை உற்சாகப்படுத்தினார். தொடர்ந்து கொடிசியா வளாகத்திற்குள் வந்த பிரதமர் மோடிக்கு இனிதே வரவேற்பு அளிக்கப்பட்டது. தென்னிந்திய இயற்கை வேளாண் கூட்டமைப்பினர் சிறப்பான வரவேற்பளித்தனர். விவசாயிகள் சார்பில் இயற்கை விவசாயம் சார்ந்த பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்ட 17 கண்காட்சி அரங்குகளை பிரதமர் மோடி திறந்து வைத்து அந்த பொருட்கள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து விவசாயிகள் பிரதமர் மோடியுடன் ஆர்வமாக செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். மேடைக்கு வந்த பிரதமர் மோடிக்கு மகிழ்ச்சியான வரவேற்பளிக்கப்பட்ட நிலையில் விவசாயிகள் பிரதமருக்கு சிறிய மாட்டு வண்டியை பரிசாக வழங்கி மகிழ்ந்தனர். அத்துடன் நினைவு பரிசுகளையும் வழங்கினர்.
மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாடு.
தொடர்ந்து பிரதான் மந்திரி கிஷான் திட்டத்தின் 21வது தவணையை பிரதமர் மோடி விடுவித்தார். நாடு முழுவதும் 9 கோடி விவசாயிகளுக்கு 18,000 கோடி ரூபாய் உதவித்தொகை விடுவிக்கப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 21,80,204 விவசாயிகள் பயனடைகின்றனர்.
கோவையைச் சேர்ந்த 44,837 பேர் பயனடைவர். தொடர்ந்து இயற்கை விவசாயத்தில் சாதனை படைத்த விவசாயிகளுக்கு பிரதமர் மோடி விருதுகள் வழங்கி கௌரவித்தார்.
T. Thangavel அவர்கள், he trains young farmers in his own field.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.